ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டேஸ்டியான அதோட ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ்னே சொல்லலாம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நமக்கு தேவை பார்த்திங்கன்னா பச்சரிசி. பச்சரிசியை வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு எடுத்துகிட்டு, அதாவது நான் டம்ளரால் அளந்தேன், ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த அரிசியை நல்லா தண்ணி ஊற்றி களைஞ்சிட்டு மறுபடியும் தண்ணி சேர்த்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு மணி நேரம் ஆன பிறகு அந்த ஊற வச்சுருந்த அரிசியை தண்ணி இல்லாமல் இது போல் ஒரு காட்டன் துணியிலையோ இல்லை ஒரு நல்ல ஒரு க்ளீனான டவல்லையோ நம்ம பரப்பி விட்டு இதை நல்லா வந்து கொஞ்சம் வந்து உலர விட்டுடலாம். அந்த ஈரெல்லாம் கொஞ்சம் வந்து அந்த துணியில் வந்து அப்சர்வ் ஆகிக்கணும். ரொம்ப ஃபுல்லாக வந்து காஞ்சிடக்கூடாது. இப்போ நம்ம கைகளில் அரிசி எடுத்து பார்த்தோன்னா இந்த போல் 1 2 நம்ம கைகளில் ஒட்டி இருக்கணும். இந்த பக்குவத்தில் அரிசி காஞ்சிருந்தாக்கா நமக்கு போதும். இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் எடுத்துகிட்டு இப்போ இதை நல்லா எந்த அளவுக்கு ஃபைனாக வந்து இதை அரைக்க முடியுமோ அது போல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இதோடு பார்த்திங்கனாக்கா நம்ம எந்த டம்ளரில் நீங்கள் அரிசியோ இல்லை கப்லேயோ நீங்கள் அரிசி எடுத்தீங்களோ அதே டம்ளராலேயோ கப்பாலேயோ ஒரு 3/4 கப் அளவுக்கு வெல்லம் நல்லா இடிச்சிட்டு சேர்த்துங்க. இல்லைன்னா நீங்கள் கிரேட்டரில் வச்சு துருவி கூட சேர்த்துக்கலாம். இதோட ஏலக்காய் பொடி பண்ணது கொஞ்சம், தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துங்க. சேர்த்துட்டு இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நீங்கள் எனக்கெல்லாம் இல்லை வெல்லத்தை வந்து தண்ணி ஊற்றி கலந்துட்டு சேர்க்கலாமா? அப்படி சேர்க்கவே சேர்க்காதீங்க, ஏன்னா மாவு ரொம்ப இலகிடும். இப்போ இது போல் கலந்து விடும்போதே உங்களுக்கு வந்து மாவு சரியாயிடும். இல்லை ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா வேணால் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து மாவு பிசைக்கலாம். இப்போ இடையில கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் தண்ணி சேர்க்குறேன். இப்படி தெளித்து விட்டு நம்ம மறுபடியும் வந்து மாவை பிசைஞ்சோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த வெல்லம்லாம் இலகி மாவு வந்து நல்லா ஒரு கரெக்டான ஒரு பதத்துக்கு நமக்கு ரெடி ஆகிடும். தண்ணி நம்ம சேர்த்தது கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா நமக்கு வந்து அந்த அடை வந்து தட்டுறதுக்கு வந்து வராது. இப்போ பார்த்திங்கன்னா இது கரெக்டான அளவில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துகிட்டு உருண்டையாக உருட்டிட்டு ஒரு வாழை இலையிலையோ இல்லைனாக்கா ஒரு பால் கவர் இல்லைனா எண்ணெய் கவர் அதில் கூட நீங்கள் எண்ணெயை தடவிட்டு இந்த போல் ரவுண்ட் ஷேப்பில் தட்டிங்க. இதை ரொம்ப பெரிய சைஸில் வந்து தட்ட வேண்டாம், ஒரு மீடியமான சைஸ்லேயே வந்து தட்டிட்டு இதை வந்து நல்லா ஒரு கனமான ஒரு தோசைக்கல்லில் போட்டுட்டு நம்ம வந்து இதை மிதமான தணல்லே வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் வந்து உள்ளெல்லாம் நல்லா வேகும். இந்த வாழை இலையை வந்து கொஞ்சம் பொறுமையாக எடுத்து விடுங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் சூடு ஏறின பிறகு தான் அது விடும். நீங்கள் மறுபடியும் அதை கொஞ்சம் கொஞ்சம் ஷேப் பண்ணிக்கலாம். பட் வந்து கைகளில் சுட்டுடாமல் பண்ணுங்கள். இப்போ ஓரங்களில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மிதமான தணல்லே ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. எடுக்கும்போது சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் ஆறின பிறகு பார்த்திங்கன்னா மேலேனா நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலான ஸ்நாக்ஸு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.